வணக்கம் நண்பர்களே, welcome to Movie Critic channel. இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு Jackie chan அவர்களோட நடிப்புல ஒரு ஆக்ஷன் காமெடி படமா வெளிவந்திருக்கிற Panda Plan படத்தோட ரிவ்யூ பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இப்ப படத்தோட கதை என்ன அப்படிங்கிறத மேலோட்டமா தெரிஞ்சுக்கலாம். படத்தோட ஹீரோ Jackie chan ஒரு பிரபலமான சினிமா நடிகரா இருக்கிறாரு. ஒரு நாள் அவரு ஒரு ஜூவுக்கு ஒரு பாண்டா குட்டி ஒன்ன அடாப்ட் பண்ணலாம் அப்படின்ட்டுன்னு அந்த ஜூவுக்கு வராரு. அதே நேரத்துல வில்லனோட ஆட்கள் அந்த பாண்டா குட்டியை திருடணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஜூவுக்கு வராங்க. இதை தெரிஞ்ச Jackie chan எப்படி அந்த பாண்டா குட்டிய வில்லனோட ஆட்கள் கிட்ட இருந்து காப்பாத்துறாரு அப்படிங்கிறதையும், வில்லனுக்கு ஏன் அந்த பாண்டா குட்டி வேணும் அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறாரு அப்படின்னு சொல்றதுதான் படத்தோட மீதி கதையே. இந்த படத்தோட பெரிய பாசிட்டிவ் அப்படின்னு பாத்தீங்கன்னா Jackie chan தான். அவருக்கு எழுபத்தி ஒரு வயசு ஆகுது. ஆனா படத்துல அவருடைய நடிப்பை பார்க்கும்போது அவருடைய எனர்ஜி லெவல் கொஞ்சம் கூட குறையல அப்படிங்கிறத உங்களால ஃபீல் பண்ண முடியும். படத்துல வர ஆக்ஷன் காட்சிகளுக்கும் சரி, ஸ்டண்ட் காட்சிகளுக்கும் சரி, அவரு டூப்பு எதுவுமே போடாம ஒரிஜினலாவே அதை அவரு பண்ணியிருக்கிறாரு. அதை பார்க்கும்போது அவரை பாராட்டாம உங்களால இருக்கவே முடியாது. நீங்க Jackie chan படங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல எப்படி ஆக்ஷன் காமெடி ரெண்டுமே கலந்து வருமோ அதே மாதிரி இந்த படத்துலயும் ஆக்ஷன் காமெடி ரெண்டுமே கலந்துதான் வருது. படத்துல பாண்டா சம்பந்தப்பட்ட காட்சிகளை நீங்க பார்க்கும்போது சின்ன வயசு குழந்தைகளை கவர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்குது. இந்த படம் ஒரு மணி நேரம் முப்பத்தஞ்சு நிமிஷம் ரன் ஆகக்கூடிய ஒரு படம். சோ குயிக்காவே உங்களால பார்த்து முடிக்க முடியும். படத்தோட குறைகள் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா படத்துல காமெடி காட்சிகள் இருந்தாலுமே அந்த காட்சிகள் பெரிய வயசு நபர்களை கவரத்துக்கான வாய்ப்பு குறைவுதான். படத்துல வர சிஜிஐ சம்பந்தப்பட்ட காட்சிகள் சுமாரா தான் இருக்குது. படத்தோட திரைக்கதையை பத்தி சொல்லணும்னா பாக்குற ஆடியன்ஸுக்கு சீட்டேஜ் மொமெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பெருசா ஏற்படுத்தாம பிளாட்டா தான் படத்தோட திரைக்கதையே மூவ் ஆகுது. படத்தோட ஸ்கிரீன் பிளேவும் சரி, ரைட்டிங்கும் சரி, பல இடங்கள்ல சுமாரா தான் இருக்குது அப்படிங்கிறத உங்களால ஃபீல் பண்ண முடியும். படத்தோட கிளைமேக்ஸ்ல வில்லன் ஏன் இந்த தவறுகளை செய்யறாரு அப்படிங்கிறத இவங்க எமோஷனலா சொல்ல வந்தாலும் அது பெரிய எமோஷன் கனெக்டா ஏற்படுத்த மிஸ் பண்ணிடுச்சு. ஒரே வார்த்தையில சொல்லணும்னா இந்த படம் ஒரு ஆவரேஜான படம் தான். ஜாக்கி சானுக்காக இந்த படத்தை தாராளமா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த படம் ஃபேமிலி வாட்சபிள் தான். விருப்பப்படுறவங்க பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் அமுக்க மறந்துடாதீங்க. நாம வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.